வணக்கம் கோயம்புத்தூர், welcome to Nazareth Realtors. இவ்வளோ நாள் நீங்கள் தேடிட்டு இருந்த வீடு கிடச்சிருச்சுன்னு சொல்லலாங்க. அப்படி என்னடா இருக்குது இந்த வீட்டில் இருந்தான்னு கேட்குறீங்க, வாங்க சொல்கிறேன். நம்ம கோயம்புத்தூர் மதுக்கரை மார்க்கெட் வெரி நியர்பைலங்க. பாலக்காடு ரோட்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டரில், எல்என்டி பைபாஸ்லேருந்து 500 மீட்டரில் லொக்கேட் ஆயிருக்குங்க. 2.75 சென்ட்டில் வடமேல் கார்னர் சைட்டில் வடக்க பார்த்து இந்த வீடை கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் சைஸ் 28க்கு 11ங்க. ரெண்டு இனோவா கார் நிறுத்திக்கலாம். ஸ்பேஷியஸாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட மெயின் டோர். டீக்வுட்டில் ட்ரெடிஷ்னல் மாடலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Living hall size 16 by 7. Living hall entry ஆன உடனே ப்ரீமியமான இன்டீரியர் ஒர்க்கோட ஒரு டிவி யூனிட் உட்டன் ஃபினிஷிங்கில் பார்க்கவே அட்ராக்டிவாக பண்ணியிருக்காங்க. 1700 square feet built up ஏரியாவில் மூணு மாஸ்டர் பெட்ரூமோட பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்த விட ஹைலைட்டு இந்த வீட்டோட கிச்சன் தாங்க. வால்ஸுக்கும் சரி, ஃப்ளோரிங்க்கும் சரி, கிளாசி ஃபினிஷ்டு வீட் ப்ரௌன் கலரில் கோல்டன் லைன் ஷேடில் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதோட காம்போவாக இந்த இன்டீரியர் கபோர்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட first மாஸ்டர் பெட்ரூம், size 16 by 10. வீட்டோட எல்லா பெட்ரூமுக்கும் பார்க்கவே அழகாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிளாக் கிரைனட்டில் ஒயிட் எலிவேஷன் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணி இன்னர் ஸ்டேர்கேஸ்க்கு பியூட்டிஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தோனே இது வீட்டோட lounge. Glossy finish pista colour vitrified tiles provide பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். வீட் ப்ரௌன் காம்போவில் பார்க்கவே அழகாக கட்டியிருக்காங்க. வீட்டோட தேர்டு பெட்ரூமில் கம்ப்யூட்டர் டேபிளும் ட்ரெஸ்ஸிங் டேபிளும் இண்டிவிஜுவலாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சேஃப்டி பர்பஸ்க்கு வீட்டோட பால்கனியில் மெட்டல் கேட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட பால்கனிங்க. சைஸ் 28 பை 11ங்க. நேச்சரான அட்மாஸ்பியரில் சேஃபான கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் 80 லேக் தான் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்ங்க, நேரில் பேசிக்கலாம். Thank you.